கோவையில் கல்லூரி மாணவி மீது நடைபெற்ற கூட்டு பாலியல் வன்கொடுமை வழக்கில் குற்றவாளிகளை போலீசார் துடியலூர் அருகே சுட்டுப் பிடித்தனர். சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்த குணா என்கின்ற தவசி, சதீஷ் என்கின்ற கருப்பசாமி, கார்த்திக் என்கின்ற காளீஸ்வரன் ஆகிய மூவரும் கோவையில் இருகூர் பகுதியில் வீடெடுத்து கட்டிட வேலை செய்து வந்துள்ளனர். இவர்கள் மூவரும் கடந்த நவம்பர் 2ஆம் தேதி கோவை விமான நிலைய பின்புறம் காரில் பேசிக் கொண்டிருந்த கல்லூரி மாணவி மற்றும் அவரது நண்பரை தாக்கி பெண்ணை கடத்தி சென்று பாலியல் வன்கொடுமை செய்ததாக குற்றச்சாட்டு எழுந்தது. சம்பவத்திற்கு பின் அமைக்கப்பட்ட 7 சிறப்பு போலீஸ் படைகள் தீவிர விசாரணை மேற்கொண்டன. இந்த நிலையில் மூவரும் துடியலூரை அடுத்த வெள்ளக்கிணறு பட்டத்தரசி அம்மன் கோவில் அருகே பதுங்கி இருப்பதாக ரகசிய தகவல் கிடைத்தது. இதனையடுத்து போலீசார் அங்கு சென்று பிடிக்க முயன்றபோது மூவரும் அரிவாளால் தாக்க முயன்றதாக கூறப்படுகிறது. இதில் தலைமை காவலர் சந்திரசேகர் இடது கையில் காயமடைந்தார். பின்னர் தப்பி செல்ல முயன்ற குற்றவாளிகள் மீது போலீசார் துப்பாக்கி சூடு நடத்தினர். அதில் மூவரும் காலில் குண்டு பாய்ந்து கீழே விழுந்தனர். குணா, கருப்பசாமி, காளீஸ்வரன் ஆகியோர் கைது செய்யப்பட்டு கோவை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். மேலும் காயமடைந்த காவலரும் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். குற்றவாளிகள் மீதும் முன்னதாகவே கொலை, வழிப்பறி, அடிதடி உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் நிலுவையில் இருப்பது தெரியவந்துள்ளது. மாணவி மீதான கொடூர வன்கொடுமைக்காக கைது செய்யப்பட்ட 3 பேரும் நள்ளிரவில் துப்பாக்கி சூட்டில் பிடிக்கப்பட்ட சம்பவம் கோவை முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.